நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். TN all driver associate national highway drivers union. நண்பர்களே, இன்னைக்கு தேதி 1/8. நம்ம திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து சின்ன விஜய பாண்டியனை வந்து நம்ம ஆபீஸுக்கு வந்து உறுப்பினர் கார்டு போடணும்னு அவர் ஊர்ல இருந்து பைக்லேயே இங்க வந்துட்டார். இப்போ வந்து நம்ம ஆபீஸ் உறுப்பினர் படிவம், ஆபீஸ்ல உறுப்பினர் படிவம் ஃபுல் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கிட்ட நம்ம சங்கத்துக்கான ரெக்கார்டு அப்படின்றது ஒண்ணு இருக்கா இல்லையா, இது ஒரிஜினலா பொய்யான்றத பார்க்க சொல்லி எடுத்து கொடுத்தா அன்னை இன்னொரு வரைக்கும் பார்த்தாரு. அந்த தகவலையும் நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். அதன் பிறகு நம்ம சந்தா ஆரம்பிச்சு 2 மாதங்கள், அதாவது போன மாசத்துக்கு முதல் மாசம் 20ஆம் தேதி ஜூன், அதாவது ஜூன் மாசம் 20ஆம் தேதி நம்ம சந்தா அறிவிச்சோம். ஜூன் 10 நாள் அதுல இருக்கு. அதுக்கப்புறம் ஜூலை ஒரு மாசம், இன்னைக்கு தேதி 1. ஜூன் மாதம் சந்தா கட்டினவங்க லிஸ்ட் நம்ம கையில இருக்கு. ஜூலை மாதம் சந்தா கட்டினவங்க லிஸ்ட் நம்ம கையில இருக்கு. இது ரெண்டையுமே அண்ணனை பார்க்க சொல்லி நாம கொடுத்துட்டோம். இப்ப வரைக்கும் ஜூன் மாதம் சந்தா கட்டிய நபர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எவ்வளவு? இந்த ஜூன் மாசம் சந்தா கட்டிய நபர்கள் மட்டும் மொத்தம் 272 பேர் நண்பர்களே, அதை தெரியப்படுத்திக்கிறேன். அதன் பிறகு ஜூலை மாதம் சந்தா கட்டிய நபர்கள்
இந்த பின்னாடி வரும்.
மொத்தம் 277 பேர் சந்தா கட்டிய நபர்கள். அவங்க கொடுத்த பணம் A to Z நம்ம லிஸ்டா கையில வச்சிருக்கோம். நம்ம கிட்ட ரெக்கார்ட்ஸ் எல்லாமே அப்பப்ப கையில தான் வச்சிருப்போம். இப்ப அண்ணே திண்டுக்கல் மாவட்டத்தில இருந்து நேர்ல கிளம்பி வந்ததுனால அவர்கிட்ட நேர்ல கொடுத்து பார்க்க சொல்லிட்டோம். அண்ணனும் பார்த்துட்டார். அண்ணே வணக்கம்ண்ணே, தகவலை தெரியப்படுத்துங்க.
வணக்கம்ண்ணே. பார்த்தாச்சு.
முதல்ல திண்டுக்கல்ல இருந்து ஆபீஸுக்கு வந்ததுக்கு நன்றியை தெரியப்படுத்துங்க.
நன்றி. நம்ம சொந்த ஊர் திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா சித்தேராவி கிராமம். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா சித்தேராவி கிராமம் கதிர்நாயகம்பட்டி நான் வந்திருக்கேன். ஆனால் நான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஃபோனில் கூட கனெக்ட் பண்ணேன். நேரில் வர முடியல. இன்னைக்கு வந்து பார்த்தாச்சு. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்பி கூட எல்லாம் இது பண்ணலாம்.
நம்பிக்கை இருக்கிறவங்க வருவாங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. உங்களுக்கு திருப்தியா இருந்துச்சா?
எனக்கு திருப்தி ஓகே,
நீங்க பார்த்த அளவுக்கு உங்களுக்கு ஓகே தானே? அவ்வளவுதான். வேற என்ன இருக்கு?
நம்மளுக்கு திருப்தி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் விருப்பப்பட்டு வந்திருக்கேன். யாரும் நம்மளை வந்து இது பண்ண கிடையாது. மற்ற எல்லாமே ஓகே தான், பர்ஃபெக்ட்.
நண்பர்களுக்கு சொல்லிக்கிற தகவல் ஒன்னே ஒண்ணுதான். உங்களுக்கு ஏதாவது சந்தேகமா, நம்ம சங்கத்து உறுப்பினர் கார்டு போட்டவங்க, சந்தா கட்டிய நபர்கள் நேரடியாக கிளம்பி நம்ம ஆபீஸ்க்கு வாங்க. உங்க சந்தேகத்தை கிளியர் பண்ணிக்கங்க. ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்க வர்றதுக்காக தான் நம்ம ஆபீஸ்ன்ற ஒன்னே வச்சிருக்கோம். உங்களுக்காக தான் ஆபீஸ் வச்சிருக்கோம். ஓட்டுநர்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணுன்றதுக்காக தான் நாம செயல்படுறோம் அப்படின்ற தகவலை மட்டும் நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். இப்ப பொய்யான தகவல்கள் பரப்பிட்டு இருக்காங்க, எதையும் நம்ப வேண்டாம். கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய்ன்னு இருக்காங்க. தீர விசாரிப்பதே மெய். நேரடியா வாங்க, பாருங்க, பார்த்துட்டு முடிவெடுங்க. நன்றி நண்பர்களே.